Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய காலை நேர தலைப்புச் செய்திகள். ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் உக்ரைனுக்கு தொண்ணூறு பில்லியன் டாலர் நிதியுதவியை வழங்க ஒப்புக்கொண்டுள்ளனர். உக்ரைனுக்கு நிதியுதவி அளிப்பது குறித்து விவாதிப்பதற்காக ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் நேற்று ஒன்று கூடியிருந்தனர். இதன்போதே மேற்படி தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. அடுத்த இரண்டு ஆண்டுகளில் உக்ரைனின் இராணுவ மற்றும் பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வட்டியில்லா கடனாக இந்த தொகை வழங்கப்பட்டுள்ளது. உதவித்தொகை அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். இருப்பினும் உக்ரைனுக்கு உதவுவதில் ரஷ்யாவின் முடக்கப்பட்ட சொத்துக்களை பயன்படுத்துவது தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் மத்தியில் எவ்வித உடன்பாடும் எட்டப்படவில்லை. துப்பாக்கிகளை மீளப்பெறும் தேசிய வேலை திட்டத்தை ஆஸ்திரேலியா முன்னெடுக்க உள்ளதாக ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் நேற்று தகவல் வெளியிட்டுள்ளார். சிட்னி போண்டியில் ஜூத சமூகத்தை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட தீவிர தாக்குதல் ஆஸ்திரேலியாவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. யூத சமூகம் உட்பட நாட்டில் சமூக பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக பல நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதற்கமைய துப்பாக்கி சட்டங்களும் கடுமையாக்கப்பட உள்ளன. இதற்குரிய சட்ட திருத்தங்களை மேற்கொள்வதற்கு தேசிய அமைச்சரவையும் ஒப்புதல் வழங்கியுள்ளது. மாநில அரசாங்கங்களும் சட்ட திருத்தத்துக்கு தயாராகி வருகின்றன. இதனோர் அங்கமாகவே துப்பாக்கிகளை மீளப்பெறும் தேசிய வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. அமெரிக்க வடகரோலினாவின் ஸ்டேட்ஸ்வில்லில் ஏற்பட்ட வணிக ஜெட் விமான விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வட கரோலினாவில் உள்ள ஸ்டேட்ஸ்வில்லே பிராந்திய விமான நிலையத்தில் இந்த விமானம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தின் காரணமாக ஏற்பட்ட கடுமையான தீ விபத்தினால் முறையான உறுதிப்படுத்தல்கள் வெளியாகவில்லை என கூறப்படுகிறது. இந்த விமானம் புளோரிடாவுக்கு செல்லவிருந்த நிலையில் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே முற்பகல் பத்து பதினைந்து மணியளவில் கடுமையான வானிலை காரணமாக வட கரோலினா விமான நிலையத்திற்கு திரும்ப முயன்றதாக விமான கண்காணிப்பு தளமான ஃபிளைட் அவேர் தெரிவித்துள்ளது. தாய்வானின் தலைநகரான தைபேயில் நடந்த கத்திக்குத்து தாக்குதலில் ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர். தகவல்களின்படி நகரின் பிரதான ரயில் நிலையத்துக்கு அருகிலுள்ள தைபே பிரதான சுரங்கப்பாதை நிலையத்தில் சந்தேக நபர் புகைக்குண்டுகளை வீசியுள்ளார். பின்னர் அந்த சந்தேக நபர் சுரங்கப்பாதையில் பயணித்து நிலையத்தில் இருந்து வெளியேறியுள்ளார். தொடர்ந்து அவர் தெருவில் மேலும் புகைக்குண்டுகளை வீசியதோடு கத்தியை எடுத்து அந்த வழியாக சென்றவர்களை குத்தியதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சந்தேக நபர் பல்பொருள் அங்காடிக்குள் ஓடுவதையும் காட்சிகள் காட்டுகின்றன.
வங்கதேசத்தில் உள்ள இந்திய துணை தூதரகம் மற்றும் துணை தூதரின் வீட்டின் மீது போராட்டக்காரர்கள் நேற்று நள்ளிரவு கல்வீசி தாக்குதல் நடத்தினர். வங்கதேச பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனாவின் அரசுக்கு எதிராக கடந்த ஆண்டு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்த மாணவர் இயக்கத்தின் தலைவரான ஷெரீப் உஸ்மான் ஹாடி மீது கடந்த வாரம் மர்ம நபர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். கடந்த ஒரு வாரமாக சிங்கப்பூர் மருத்துவமனையில் ஹாடிக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் நேற்று அவர் மரணமடைந்ததாக அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஹாடிக்கு பாதுகாப்பு அளிக்க தவறிவிட்டதாக குற்றம் சாட்டிய மாணவர்கள் இயக்கத்தின் பல்வேறு இடங்களில் வன்முறையில் ஈடுபட்டனர். அப்போது வங்கதேசத்தின் மிகப்பெரிய நாளிதழான புரோதோம் அலோ மற்றும் டெய்லி ஸ்டார் ஆகியவற்றின் அலுவலகங்களுக்கும் தீ வைக்கப்பட்டது. நள்ளிரவு பதினோரு மணியளவில் சட்டோகிராம் பகுதியில் உள்ள இந்திய துணை தூதரகத்தை முற்றுகையிட முயன்ற போராட்டக்காரர்களை பாதுகாப்பு படையினர் தடுத்து நிறுத்தினர். கண்ணீர் புகை கொண்டு வீசி அவர்களை கலைக்க முயற்சித்த நிலையில் தூதரக அலுவலகத்தின் மீது சிலர் கல்வீசி தாக்குதலும் நடத்தினர். தொடர்ந்து இந்திய துணை தூதரின் வீட்டின் மீதும் சிலர் கல்வீசி தாக்கியதுடன் இந்தியாவுக்கு எதிராகவும் அவாமி லீக் மற்றும் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராகவும் முழக்கங்களை எழுப்பியுள்ளனர். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு நாட்டு மக்களுடன் உரையாடினார். அமெரிக்காவின் பாதுகாப்பு படைகளில் பணியாற்றி வரும் பதினான்கு புள்ளி ஐந்து லட்சம் பேருக்கு இன்ப அதிர்ச்சியாக இந்திய மதிப்பில் சுமார் ஒன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் லட்சம் சிறப்பு ஊக்கத்தொகையை அறிவித்துள்ளேன். அமெரிக்கா சுதந்திரம் பெற்று ஒரு தேசமாக உருவான ஒரு ஆண்டாக ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறை நினைவு கூறும் வகையில் இந்த தொகை குறியீடாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வாரியர் டிவிடெண்ட் என அழைக்கப்படும் இந்த திட்டம் தரைப்படை, கடற்படை, விமானப்படை, கடலோர காவல்படை மற்றும் விண்வெளிப்படை என அனைத்து ஆயுதப்படை பிரிவினருக்கும் பொருந்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தொடக்கத்தை கௌரவிக்கும் இந்த தொகைக்கு நமது வீரர்களை விட தகுதியானவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. அவர்களே இந்த தேசத்தின் உண்மையான ஹீரோக்கள் என புகழாரம் சூட்டினார். இந்த திட்டத்துக்கான நிதி ஆதாரமானது அமெரிக்காவின் பொது பட்ஜெட்டில் இருந்து எடுக்கப்படாமல் பிற நாடுகள் மற்றும் வெளிநாட்டு இறக்குமதி பொருட்கள் மீது விதிக்கப்பட்ட அதிரடி வர்த்தக வரி மூலம் திரட்டப்படுற வருவாயிலிருந்து வழங்கப்படுகிறது என்றும் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக நேற்று ஓமன் நாட்டுக்கு சென்றிருந்தார். அவருக்கு இந்திய வம்சாவளியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதற்கிடையே பிரதமர் மோடி முன்னிலையில் இந்திய ஓமன் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தமும் கையெழுத்தானது. இந்த நிலையில் பிரதமர் மோடிக்கு ஓமன் நாட்டின் உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் ஓமன் என்ற விருது வழங்கப்பட்டது. இருதரப்பு உறவை வலுப்படுத்த பிரதமர் மோடி அளித்த பங்களிப்பை கௌரவிக்கும் வகையில் ஓமன் சுல்தான் ஹைதம் பின் தாரிக் இவ்விருதை பிரதமர் மோடிக்கு வழங்கினார். ஓமன் அளித்த இந்த விருதுடன் சேர்த்து இருபத்தி ஒன்பது வெளிநாடுகளின் உயரிய விருதுகளையும் பிரதமர் மோடி பெற்றுள்ளார்.
ஆப்கானிஸ்தானின் இந்து குஷ் பகுதியில் ஐந்து புள்ளி ஏழு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வெள்ளிக்கிழமை அதிகாலை இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக ஜேர்மன் புவி அறிவியல் ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானின் வடக்கு நகரமான குண்டூசில் இருந்து அறுபத்தி ஒரு கிலோமீட்டர் மையப்பகுதியிலும் பத்து கிலோமீட்டர் ஆழத்திலும் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. குறித்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட உயிரிழப்புகள், சேதம் குறித்த உடனடி தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. சிரியாவின் பெய்ஜோன் நகரத்தின் மீதான இஸ்ரேலின் சட்டவிரோத ஆக்கிரமிப்பை ஐக்கிய நாடுகள் சபைக்கான ஈரானிய தூதர் கண்டித்துள்ளார். இஸ்ரேலிய நடவடிக்கைகள் சிரியாவின் ஆக்கிரமிப்பை வலுப்படுத்த திட்டமிட்ட உத்தியின் ஒரு பகுதியாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். சிரியாவின் நிலைமை குறித்து விவாதிக்க ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அமர்வில் ஈரானிய தூதரும் ஐநாவுக்கான நிரந்தர பிரதிநிதியுமான அமீர் சஜித் இர்வானி ஒரு அறிக்கையில் இவ்வாறு இஸ்ரேலை கண்டித்து தெரிவித்துள்ளார். ஜூன் மாத ஆக்கிரமிப்பின் போது இஸ்ரேலிய இலக்குகள் குறித்த முழுமையான உளவுத்துறை தரவுத்தளம் ஈரானிடம் இருந்ததாகவும் இது ஆயுதப்படைகள் துல்லியமான பதிலடி தாக்குதல்களை நடத்த உதவியது என்றும் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை கூறுகின்றது. ஜூன் மாதத்தில் சட்டவிரோதமாக நடத்தப்பட்ட தாக்குதலின் போது சியோனிச ஆட்சி ஒரு இலக்கை தாக்கும் போதெல்லாம் ஈரான் அதே நோக்கத்துடன் ஒரு கட்டிடத்தை தாக்கி பதிலளித்தது என்றும் ஈரானின் தொலைநோக்கு உளவுத்துறைக்கு நன்றி, ஒரு ஏவுகணை கூட வழி தவறி செல்லவில்லை என்றும் ஐஆர்ஜிசியின் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் அலி முகமது நயீனி தெரிவித்துள்ளார். பனிரெண்டு நாள் போரின் போது சியோனிச ஆட்சி குறித்த ஈரானின் உளவுத்துறை தரவுத்தளம் விரிவானதாக இருந்தது. மேலும் இந்த தகவல் ஆதிக்கம் ஈரானிய ஏவுகணைகளால் துல்லியமாக இலக்கு வைக்க உதவியது என்றும் அவர் மேலும் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கு உறவுகளை விரிவுபடுத்தவும் அமெரிக்காவின் கடுமையான வரிகளை முறியடிக்க வர்த்தகத்தை பன்முகப்படுத்தவும் முயற்சிக்கும் இந்தியா இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீட்டை அதிகரிக்க வியாழக்கிழமை ஓமானுடன் பொருளாதார கூட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இந்திய வர்த்தக அமைச்சகம் ஒரு அறிக்கையில் ஓமன் தனது தொன்னூற்றி எட்டு வீதத்துக்கும் அதிகமான கட்டண வரிகளுக்கு வரியில்லாத அணுகலை வழங்கியுள்ளது. இது ரத்தினங்கள் மற்றும் நகைகள், ஜவுளி, மருந்துகள் மற்றும் ஆட்டோமொபைல்கள் உட்பட்ட கிட்டத்தட்ட அனைத்து இந்திய ஏற்றுமதிகளையும் உள்ளடக்கியது என்று இந்திய வர்த்தக அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தம் நமது வர்த்தகத்தில் புதிய வேகத்தை ஏற்படுத்தும், நமது முதலீடுகளுக்கு புதிய நம்பிக்கையை சேர்க்கும் மற்றும் பல துறைகளில் புதிய வாய்ப்புகளுக்கான கதவுகளை திறக்கும் என்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அந்த ஒப்பந்தத்தில் உரையாற்றும் போது தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேல் மீண்டும் மீண்டும் போர் நிறுத்தத்தை மீறி வரும் நிலையில் காசா போர் நிறுத்தத்தின் அடுத்த கட்டத்தை முன்னெடுப்பதற்கான முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் அமெரிக்காவின் மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்காப் புளோரிடாவின் மியாமியில் கத்தார், எகிப்து மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளின் மூத்த அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் இனப்படுகொலை போரை நிறுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒப்பந்தத்தின் எதிர்காலம் குறித்து விவாதிக்கவே விட்காப் மூன்று நாடுகளின் பிரதிநிதிகளை சந்திக்க உள்ளதாக வெள்ளை மாளிகை அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஆட்சி வெள்ளிக்கிழமை தெற்கு காசா பகுதியில் கான்யூனிஸ் மீது வான், கடற்படை மற்றும் தரைவழி தாக்குதல்களை நடத்தி பல பாலஸ்தீன பொதுமக்களை கொன்றதன் மூலம் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக பாலஸ்தீன வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இவ்வாறு போர் நிறுத்தத்தை மீறி தாக்குதல் நடத்துவதாகவும் இஸ்ரேல் மீது கமாஸ் குற்றம் சாட்டி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. வெள்ளிக்கிழமை அதிகாலையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் தரை, வான் மற்றும் கடல் வழியாக தாக்குதல்களை தீவிரப்படுத்தின. மீண்டும் ஒரு முறை போர் நிறுத்தத்தை மீறிய பின்னர் கான்யூனிஸின் கிழக்கு பகுதிகளை குறிவைத்ததாக வட்டாரங்கள் தெரிவித்தன. இஸ்ரேலிய ஆட்சி ஜெலோ லைன் என்று அழைக்கப்படும் பகுதிக்கு, குறிப்பாக கான்யூனிஸுக்கு கிழக்கே உள்ள ஃபானி ஜுகைலா பகுதிக்கு தனது தாக்குதல்களை விரிவுபடுத்தியதாக பாலஸ்தீன வட்டாரங்களும் கமாசும் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் ஆக்கிரமிப்பு படைகள் அங்கிருந்து விலக வேண்டிய பகுதிகள் இவை. இதற்கிடையில் கான்யூனிஸின் கிழக்கே உள்ள கடலோர பகுதிகள் மீது இஸ்ரேலிய கடற்படை போர்க்கப்பல்கள் செல் தாக்குதல் நடத்தியதாகவும் இந்த தாக்குதல்களில் ஒரு பெண் உட்பட மூன்று பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதல்கள் மத்திய காசாவின் டெய்ர் அல் பலாக் நகரத்தையும் காசா நகரத்திற்கு கிழக்கே உள்ள கியூஷியா சுற்றுப்புறத்தையும் தாக்கியதாகவும் குண்டுவீச்சுக்குள்ளான பகுதிகள் மீது வானத்தில் புகை நடு வரிசைகளை அனுப்பியதாகவும் தனித்தனி தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் செய்யும் இனப்படுகொலைகளுக்கு கமாஸ் கண்டனம் வெளியிட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலகத்தின் காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.